வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நடந்த மாமல்லபுரத்தில் நடந்த நிகழ்ச்சி, உடைந்து அழுத விஜய், அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து அவரும் கண்ணீர் சிந்திருக்காங்க. ஆறுதல் சொல்ல வந்தவர்களும் கண்ணீர் சிந்திய காட்சி அப்படிங்கும்போது இதை வந்து ஜூவி வந்து இன்னைக்கு வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்டு பார்த்தது தவறு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த நிகழ்வு அப்படிங்கும்போது இன்னைக்கு வெகுஜன மக்கள் மத்தியில் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு போனால் அந்த கூட்டத்தில் வந்து யாராவது வந்து இறந்து போனாங்களோ இல்லை கால்கை அடிபட்டாங்களோ அவங்களுக்கு வந்து நிதி உதவி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு குடும்பத்தை தத்தெடுக்கிறது, அவருடைய மருத்துவ வசதியிலேருந்து கல்வி வசதிக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு சிலர் மட்டுமே செய்யக்கூடிய செய்கை. அது வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் செய்தது வந்து நீங்கள் அவர் மேலே 1000 விமர்சனம் வச்சாலும் இது அவரை வந்து உச்சத்துக்கு தான் கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா பரவாயில்லப்பா 1000 இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து நிறையா கட்டுப்பாடு இருக்குப்பா, ஊரில் வந்து Senthil Balaji எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்காருப்பா, மண்டபம்லாம் கொடுக்க மாட்டுறாங்க, போலீஸ் பர்மிஷன் கொடுக்க மாட்டுறாங்க, அவர் என்னப்பா பண்ணுவார்? இதுதான் பெரும்பாலான மக்களுடைய எண்ணம். இன்னொன்று, பாதிக்கப்பட்ட மக்களில் கூட காலையில் பார்த்தீங்கன்னா சேனலில் பாருங்க, பையனை பறி கொடுத்துட்டு ஒரு அப்பா வெளியில் நிற்கிறாரு, அவர் வந்து தன்னுடைய இறப்பு சான்று, பையனுடைய இறப்பு சான்றிதழை காட்டும் போது கூட உள்ள விடலை அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அது சரியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா இந்த நிகழ்வை வந்து பெரிய அளவுக்கான விஜயை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு திமுக வந்து பல வேலைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஒன்றே ஒன்று தான் சொன்னோம், ஒருவர் இறந்தாருன்னா அவர் வீட்டுக்கு போய் நேரில் போய் ஆறுதல் கூறுறது தான் சரி. இப்படி கூட்டு வந்து ஆறுதல் கூறுறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. ஆனால் விஜய் தன்னுடைய கஷ்டம் என்னங்கிறது, அவருடைய கஷ்டம் என்ன நமக்கு தெரியாது, நம்ம வெளியிலேருந்து இப்படி சொல்கிறோம், அவருக்கும் பல கஷ்டம் இருக்கலாம். என்னுடைய பார்வை அது. அது வந்து அங்கேயே போயிருக்கலாங்க, இல்லைன்னா அப்படியே கூட விட்டுருக்கலாம், வீடியோ காலில் தான் பேசிட்டார்ல, இதுக்கு அங்கேருந்து கூட்டு வந்தது ஒரு ஐயோ இவங்கெல்லாம் பேசுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனாலும் வெகுஜன மக்கள் மத்தியில், இப்போ நீங்கள் வெகுஜன மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்களே இந்த சம்பவத்தை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா என்னுடைய விஷயத்தை நான் சொல்லிட்டேன், உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். ஏன்னா என் கருத்தும் உங்கள் கருத்தும் ஒன்றா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். ஆனால் விஜய் அவர்களுடைய மனசை அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜய் அவர்களுடைய மனது எவ்வளவு துன்பப்பட்டிருக்குங்கிறத நம்ம மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து அந்த சம்பவம் நடந்த உடனே எல்லா தலைவர்களும் சொன்னாங்க. ஒரு தலைவர் அவருடைய தொண்டர்கள் வந்து இறப்பதை விரும்புவாரான்லாம் சிஎம் சொன்னார். ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒட்டுமொத்த மீடியாவும் விஜய் மேலே பாய்ந்தாங்க. இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி என்ன, ஒவ்வொரு ரூமுக்கும் போய் அவரே தனிப்பட்ட முறையில் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட ஆறுதல் சொன்னார். இன்னைக்கு வந்து சோகமான நிகழ்வுகள் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அதை வந்து காலங்கள் அதை மறக்கடிக்கப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்ல வந்து அந்த சம்பவம் நடந்தபோது அங்கே இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முக்கியமாகப்பட்டது. அதற்கு பிறகு அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லி அதுக்கு பிறகு பொருளாதார ரீதியாக எப்படி பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பொருளாதார ரீதியாக வந்து அங்கே வீட்டில் இருக்க கணவனை இழந்தவர்கள்லாம் பார்த்தா கர்ப்பிணி பெண்ணுங்கும் போது ரொம்ப நமக்கு ரொம்ப அதெல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, நாங்கள் இருக்கோம், இப்போ நான் இருக்கேன் அப்படிங்கிறார்கள். அது மாதிரி இருக்கணுங்கிற காட்டணும்ல, அதை காட்டிட்டாங்க அப்படிங்கும் போது நம்ம உண்மையிலே பரவாயில்லப்பா. அந்த ஏன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போங்கிறாங்க. அது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் மனசுல நமக்காக ஒரு இயக்கம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அதுதான் உண்மையிலேயே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை தரும். எவ்வளோ பேர் ஆறுதல் தந்தாலும் இந்த பொருளாதார ரீதியாக ஆறுதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். சில பேர் சொல்கிறாங்களே பணத்தை மட்டும் கொடுத்துட்டா போதுமான, நல்லா யோசனை பாருங்க, வாழ்வதற்கு பணம் தேவை, ஆறுதல் மட்டும் இருந்தால் போதுமா? அப்போ பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பணத்தையும் தந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நான் இருக்கேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு ஒரு இயக்கம் சொல்லுதுன்னா அது வந்து மக்களால் போற்றப்படும், அங்கே இருக்கக்கூடிய மக்களாலும் போற்றப்படும். இன்னும் குறிப்பாக சொன்னால் உள்ளே என்ன நடந்தது அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி நடந்த விஷயத்த டிவிலாம் உள்ளே கொண்டு வந்து அந்த அலுவலகத்தெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து ஒரு சிம்பத்தியாக கிரியேட் பண்ணுறது விரும்பலை. ஏன்னா நக்கீரன் கோபால்லாம் சொன்னார்ல பாருங்க, கரூர் கூட்டத்தில் வந்து அவருடைய கேரவனில் வந்து கேமராலாம் வச்சுருந்தாரு, இவரு தான் நேராக பார்த்த மாதிரி. அதையும் தாண்டி உள்ள நடிகைகள்லாம் இருந்தாங்க. நம்மளே அதான் கேட்டோம், ஏங்க நடிகைகள் இருந்தால் அப்படி என்னங்க தப்பு, யாராவது ஒரு நடிகை சொன்னாங்களா? இது எதுவுமே இல்லாமல் நேரில் பார்த்த மாதிரி விஜயை கைவிலங்கட்டு கைது பண்ணணும், விஜய் அவன் இவன்லாம் பேசுகிறாரு நக்கீரன் கோபால், அவர் மேலே ஒரு அவதூறு வழக்கும் இல்லை. ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் வந்து ஓய்வு பெற்ற போலீஸ்காரர் ஏதோ ஒன்று பேசினாருன்னு அவரை இன்னும் ஜெயிலில் வச்சுருக்காங்க. நிறைய பேர் இப்படி தான். திமுகவை பற்றி பாராட்டி பேச வேண்டும், இந்த ஆட்சியில் மும்மாறி மழை பொழிகிறது, ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சரே இல்லை, உதயநிதி மாதிரி ஒரு துணை முதலமைச்சரே இல்லை, சேகர் பாபு மாதிரி ஒரு ஆன்மீகத்துறை அமைச்சரே இல்லை, இப்படிதான் பேசணும் பொழுது. திருமாவளவன் வந்து அவர் வந்து ஒரு கண்ணத்தை ஒரு கண்ணத்தில் இருந்தால் மறு கண்ணத்தை காட்டக்கூடிய இயேசுநாதர், இப்படியா பேசணும்? நமக்கு ஒன்றும் புரியலையே. நடந்தது நடந்ததுன்னு சொல்றதுக்கே இங்கே பாடுபட வேண்டியதாக இருக்குது. அப்போ விஜய் அவர்களுடைய இந்த மாமல்லபுரம் சந்திப்பு இன்னைக்கு தேசிய அளவில் ஊடகங்களிலும் இந்த கவனம் எடுக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனால் என்ன நினைச்சாங்க இவங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நல்லா யோசனை பாருங்க. இப்போ இவ்வளவு அதிகார மையங்கள், இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி ஒரு 33 குடும்பங்கள், 37 குடும்பங்கள் வந்திருக்குங்கிறாங்க. அந்த 37 குடும்பங்கள் நினைச்சிருந்தா இப்போ எவ்வளவு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும் நம்ம நினைக்கிறோம். அவர்களுக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும் தெரியுமா? போவாதீங்க, போனீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது உங்களுக்கு, நிறைய அது பண்ணித்தரோம் இது பண்ணித்தரோம், எவ்வளவு. இப்போ என்னன்னாங்க, மக்களை வந்து ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை வந்து நீங்கள் எல்லாத்தையுமே பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. நம்மளே சொல்கிறோம், எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து வாங்க முடியுமா? ஒரு சிலர் நீங்கள் வாங்கலாம், எல்லாத்தையும் வாங்க முடியுமா? இதை வைத்து எவ்வளவு பிரச்சனை பண்ணலாம், நீங்கள் உள்ளடி வேலை எவ்வளவு பார்த்தீங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு விஜய் நிற்பதற்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமே அவருடைய சாதுரியம், அறிவிலாம் இல்லை. அவருக்காக வெளியில பல கோடி பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் கூட இருக்கவங்களை தாண்டி வெளியில பல கோடி பேர் விஜய்க்காக வேலை பார்த்து, நீங்களே சொல்லுங்க, விஜய்க்கு பெரிய பலம்ங்கிறது அவருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஆட்கள், உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இல்லை, வெளியில இருக்கக்கூடிய, இப்போ நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்களா எவ்வளவு பேர். இப்போ உங்க நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணி என் வீடியோவை பார்த்து அதுக்கு ஒரு கமெண்ட்டும் போட்டு விஜய் என்ன ஜெயிக்கணும், விஜய் கண்டிப்பாக வர வேண்டும், விஜய் வந்து ஒரு நல்ல மனிதர். நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஒரு விஷயம் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும், விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராகி கொள்ளடிக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கணும், தன்னுடைய பையன் அவருடைய பையன் வந்து முதலமைச்சராகணும், இந்த எண்ணத்தோட வருவார் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆனால் இவங்க எப்படி இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய குடும்பம், நான், எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் என் பையன், அதுக்கப்புறம் உதயநிதி, இன்பநிதி, இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இவர்கள் வேண்டுமா, இவர்கள் வேண்டுமா, இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் அனுபவம் இருக்கா அனுபவம் இல்லையாங்கிற கேள்வி இல்லை. மக்களின் மீது நேசிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காரா? தூய்மை பணியாளர்கள் வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போகும்போது நீங்கள் கூலி படம் பார்க்குறீங்கன்னா உங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஜெய்பீம் பார்த்து நெகிழ்ந்து போயிட்டோம். நீங்கள் லாக்கப்பில் டெத்து நடக்குது, நெகிழவே இல்லையே நீங்கள், அதற்கும் முட்டு கொடுத்து பேசினீர்களா இல்லையா? லாக்கப்பில் குதிரை ஓட்டும் தொழிலாளி விக்னேஷ் சாவறாரு, சட்டமன்றத்தில் சிஎம் சொல்கிறாரு இல்லை இல்லை வாந்தி எடுத்து செத்து போனாங்கிறீங்க. அதே நீங்கள் 4 நாளைக்கு அப்புறம் ஆமாம் ஆமாம் அடிபட்டு இறந்தாங்கிறீங்க. 4 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஏன் போய் சொன்னீங்க? நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு எப்படி இருக்குது? பெண்களுக்கு அப்பான்னு வீடியோ போடுறீங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகுது. இதெல்லாம் பண்ணுவாங்களாம். கேட்டால் எங்களுக்கு அனுபவம் இருக்குமா? இதில் அனுபவம் இருக்குது? கொள்ளடிக்கிறதுல, சட்டம் ஒழுங்குகளை பேணி காக்கிறதுல தோல்வி அடைஞ்சிங்க, நிதியை கொண்டு வரேன் கொண்டு வரேன் அதில் ஏமாத்துனீங்க. இப்படிப்பட்ட ஒரு நீங்கள் வேணுமா, இல்லை அனுபவமே இல்லாமல் விஜய் வேணுமான்னு மக்கள் என்ன சொல்லுவாங்க? அனுபவமே இல்லாமல் விஜய் இருக்கட்டுங்க, மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர், அவருக்கு ஒரு தடவை ஆட்சியை கொடுத்து பார்க்கலாங்கிறதுல என்ன தவறு? மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கி மாமல்லபுரத்தில் நடந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விஜயுடைய செல்வாக்கு மேலும் உயரும் தான் நம்ம நினைக்கிறோம். 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலுக்கு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.